விஜய் டிவி மூலம் வெள்ளித்திரையில் நட்சத்திரமாக ஜொலித்தவர் நடிகர் ரோபோ சங்கர். தனது கடின உழைப்பால் தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு தனி இடத்தை உருவாக்கினார். தனுஷுடன் மாரி படத்தில் நடித்த அவரின் நகைச்சுவை ரசிகர்களால் பெரும் வரவேற்பை பெற்றது. அதைத் தொடர்ந்து சிம்பு, விஜய், அஜித் உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்தார். சில ஆண்டுகளுக்கு முன் மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டிருந்த ரோபோ சங்கர் சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் சில தினங்களுக்கு முன் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் பிரபல தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டும் பலனின்றி நேற்று இரவு காலமானார். இவரது மறைவு ரசிகர்கள் மட்டுமல்ல, திரையுலகையே உலுக்கியுள்ளது. ஆனால் நகைச்சுவை நடிகர் மட்டுமல்லாமல் தனது இளமை காலத்தில் பாடி பில்டிங்கிலும் தன் தடத்தை பதித்தவர் ரோபோ சங்கர். 5 முறை மிஸ்டர் மதுரை பட்டத்தை வென்ற சாதனை அவருக்கே உரியது. இது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்?